வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Diabolik Lovers அனிமையோட எபிசோட் 3 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதே ட்ரெஸ்ஸு, அதே மரம், அதே யூஇ நடந்து அந்த மரத்து பக்கத்தில் போய் அந்த மரத்தை தொடலான்னு போகும்போது டக்குன்னு பார்த்தா கண்ணு முழிச்சிடும். என்னது இது, டெய்லியும் நம்மளுக்கு ஒரே கனவு வந்துக்கிட்டே இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம யூஇ யோசிச்சுட்டு இருக்கோம். எனக்கு ஒரு டவுட்டு, இதுக்கிட்ட எப்படி எல்லா ட்ரெஸ்ஸும் இங்கே வந்துச்சு? அதாவது அவனுங்க தூக்கிட்டு வரும்போது அந்த ட்ரெஸ்ஸையும் தூக்கிட்டு வந்திருப்பானுங்க போல இருக்கு. அடுத்தே சரி கிளம்பலாம் அப்படின்னு எந்திரிச்சு நடந்து போய்கிட்டு இருந்தா ஒரு இடத்துல இருந்து பயங்கரமாக சவுண்டு வந்துக்கிட்டு இருக்கும். பார்த்தா இந்த கோயியும் யுமாவும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஏ பிராண குடுறா, அது என்னோட தான்டா, இல்லடா என்னோடது தான், கடைசி பிராணம் இருந்தால் எல்லாத்தையும் நீயே எடுத்து தின்னுடுவியா அப்படின்னு அந்த யுமா கேட்டுட்டு இருப்பான். ஆமாண்டா நான் அப்படிதான்டா சாப்பிடுவேன் அப்படின்னு அந்த கோயியும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது, இங்கே பாரேன் எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும் தானடா, நீ மட்டுமே எடுத்து திங்கலாமா, அதுக்கு என்ன பண்றது, நான் தான் முதல்ல வந்தேன், நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருப்பானுங்க. அப்ப இந்த உமா வந்துட்டு, ஏ ஆசுசா இங்கே பாரேன்டா, அவன் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கான், நீ ஒழுங்காவே சாப்பிடல தானே, உனக்கு வேணுமா வேணாமா? அதுவா நீங்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிக்குவேன். ஐயா நான் உனக்கு வேணுமான்னு கேட்டேன்டா. ஆ ஆமாம் எனக்கு வேணும். சரி அப்போ இந்தா புடி அப்படின்னு அந்த யுமா வந்து அந்த ஆசுசா கிட்ட கொடுத்துருவான். என்ன இவனுங்க இவ்வளோ பாசமாக இருக்கானுங்க அப்படின்னு யுயி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ருக்கி வந்துட்டு, ஏன்டா சண்டை போட்டுட்டே இருக்கீங்க, இந்தாங்க இன்னும் நிறைய பிராணம் இருக்கு அப்புறம் ஆ எனக்கு தான் அப்படின்னு இந்த கோயி மறுபடியும் வந்து எடுத்து சாப்பிட போயிடுவான். உடனே இந்த ருக்கி வந்துட்டு யுயை பார்த்துட்டு, வா வா நீ வந்து உட்காந்து சாப்பிடு. இல்லை இதெல்லாம் சமைச்சது நீங்கள் தானா? ஆமாம் நான் தான் சமைச்சேன். இப்போ என்ன அதுக்கு? இல்லை நீங்கள் எல்லாரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்க, அதே மாதிரி உங்களுக்கு சமைக்கவும் தெரியுது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. அவனுங்க இங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு கிடப்பானுங்க, தனித்தனியாக வேற உட்காந்துக்குவானுங்க, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு யூவி கேட்டுக்கிட்டு இருக்குமா. சரி இங்கே பாரு, சீக்கிரமாக சாப்பிடு, எங்களுக்கு டைம் இல்லை. ஏன் டைம் இல்லைங்கிறீங்க? அதுவா நாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போக போகிறோம் அப்படின்னு அந்த கோயி சொல்லிட்டு இருப்பான். ஸ்கூலுக்கு அப்போ நானும் தானே கிளம்பணும். ஏய் பனிக்குட்டி, நீ கிடையாது ஸ்கூலுக்கு, நாங்கள் மட்டும்தான் போகிறோம், புரிஞ்சுதா? உன்னையும் அங்கே கூட்டிகிட்டு போய் அந்த அண்ணன் தம்பிங்கெல்லாம் அங்கே தான் இருப்பானுங்க, உன்னை அவனுங்கள்ட்ட காவு கொடுக்கறதுக்கா, அதான் கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிடுவானுங்க. இங்கே பாரு, நீ இங்கேயே தான் இருக்க போகிற, உன்னை பார்த்துக்க போகிறது நம்ம ஆசுசா தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க. ஐயோ இவனா, இவன் பார்க்கறதுக்கு அந்த கனடோ பைத்தியம் மாதிரியே இருக்கானே, ஐயோ விட்டா என்னை எரிச்சிருவான்டா, என்னையும் கூட்டிகிட்டு போயிருங்கடா அப்படின்னு நம்ம ஈ பாவம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும். இங்கே பாரு பன்னிக்குட்டி, ரொம்ப பார்த்து இருந்துக்கணும் புரிஞ்சுதா? உன்னை நம்பி தான் நாங்கள் விட்டுட்டு போகிறோம் ஆசுசாவை. ஏதோ ஆசுசாவை என்ன நம்பி விட்டுட்டு போறீங்களா? ஏ ஆமாம் ஆமாம், ஆசுசா கொஞ்சம் ஒரு மாதிரி பூனைக்குட்டி, அவனை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவானுங்க. அடுத்தே நம்ம யுயி வந்துட்டு அவள் ரூமுக்குள்ளே இந்த சிலுவையை வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பான். உங்களுக்கு வந்து இன்னும் கூட கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கு பாரு, ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கு. அடுத்தே பார்த்தா பின்னாடில இருந்து இந்த ஈவு நீ என் கூட என் ரூமுக்கு வரியா அப்படின்னு இந்த ஆசுசா வந்து அவளை கூப்பிடுவான். என்ன, நான் ரூமுக்கு வரணுமா? நான் எதுக்குடா ஓ ரூமுக்கு வரணும்? அதுவா, நான் உன்கிட்ட ஒன்று காட்டணும், நீ என் கூட வரியா? அதுவா, ஐயோ இவனை நம்பிலாம் போக முடியாதே தனியா, இவனுக்கு வேற என்கிட்ட இவனை வேற பார்த்துக்க சொல்லியில கொடுத்துட்டு போயிருக்கானுங்க, வரமாட்டேன்னு சொன்னாலும் விடமாட்டானே. சரி நம்ம போவோம் அப்படிங்கிறதுக்குள்ள பார்த்தா மறைஞ்சு போயிடுவான். ஏண்டா புதுசாக வந்திருக்கேனே ரூமை காட்டிட்டு போறானா அப்படின்னு அந்த மேன்ஷனில் தேடிட்டே இருக்குமா. பார்த்தா ஒரு இடத்துல கதவை திறக்கும். உள்ள வா சுசா, நீ இப்படியே காட்டு, நான் இப்படியே பார்த்துட்டு இந்த பக்கமாகவே போயிடுறேன் அப்படின்னு ரூமுக்கு வெளியிலே நின்றுட்டு இருக்குமா. உள்ளவா உள்ளவா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். என்ன காட்டணும்னு சொல்கிறான்னு தெரிலையே. இங்கே பார்த்தியா, இதெல்லாம் தான் என்னோட பொக்கிஷம் அப்படின்னு காட்டுவான். பொக்கிஷம்னு பார்த்தா நிறைய கத்தியாக இருக்கும். இன்னும் நிறைய கத்தியாக வச்சிருக்கிறான். நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா ஈவு? என்ன கேட்க போற? ஆ கேட்டு தொலை அப்படின்னு யூயி சொல்லுமா. அதுவா, அது வந்து என்னன்னா, உனக்கு என்ன பிடிக்குமா? அதாவது நீ என்னை லவ் பண்ணுறியா? லவ் பண்ணுறியாவா? என்னடா கேட்குற, இப்போதானடா நான் உன்னை பார்த்துருக்கேனே. சரி அப்போனா நீ என்னை அடிப்பியா? அடிப்பியாவா? வாடா உன்னை சமத்தியா வெளுக்கிறேன். இல்லை இல்லை நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம யூயி சொல்லிக்கிட்டு இருக்குமா. ஐயோ அப்போனா நீ என்னை அடிக்க மாட்டியா? ஆனால் எனக்கு கூட உன் மேலே எந்த வெறுப்பும் வரமாட்டேங்குதே, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எனக்கு நீயும் சரி உன் மேலேருந்து வர சென்ட்டும் சரி என்ன மாதிரியே இருக்கு, ஏன் சென்ட்டு மாதிரியே இருக்கு அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு அவள் பக்கத்தில் போய் அவளை மோந்துக்கிட்டு இருப்பான். ஈவு இங்கே பார்த்தியா இந்த கத்தி இப்போ தான் நான் ஷார்ப் பண்ணேன். ஷார்ப் பண்ணானா? ஐயோ என்ன பண்ண போறான்னு தெரிலையே. அதுவா இங்கே பாரேன், நான் உன்னை இந்த கத்தியை வச்சு குத்தட்டுமா? ரொம்ப அழகாக இருக்கும். ஐயோ கொல்ல போகிறான், விடுறா விடுறா, பண்ணக்கூடாதுடா அந்த மாதிரிலாம் அப்படின்னு யூஇ கத்திக்கிட்டே இருக்குமா. ஓ அப்போ பண்ண மாட்டியா? உனக்கு அது பிடிக்கல போல இருக்கு. சரி அப்போ நான் விட்டுரு, நம்ம என்ன பண்ணலான்னா நீ வேணா என்ன கட் பண்ணுறியா இந்த கத்தியை வச்சு அப்படின்னு என்ன குத்து என்ன குத்துன்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். ஐயோ இவன் பயங்கர பைத்தியமா இருப்பான் போல, கனட்டோக்கு மேலே குத்த மாட்டியா? சரி நானே குத்திக்கிறேன் அப்படின்னு அவன் கையை அவனே கிழிச்சுக்குவான். அவன் கையில இருந்து ரத்தம் ஒழுகிக்கிறத பார்த்து அவனே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருவான். அப்ப சின்ன வயசு பிளாஷ்பேக்கை காட்டுவாங்க. அதுல இவனை நிறைய பேர் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்களா, அவனுங்கெல்லாம் அடிக்கும்போது இவனுக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு அப்படின்னு நம்மளுக்கே யோசிக்க தோணுது. அடுத்தே பார்த்தா அந்த பசங்கள்கிட்டலாம் என்னை இன்னும் இன்னும் அடிங்க, நீங்க அடிச்சுக்கிட்டே இருங்க, நீங்க அடிச்சிங்கன்னா தான் நான் வாழ்றதுக்கு ஏதாவது ஒரு ரீசனாவது கிடைக்கும், நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு எனக்கு இப்போதான் தோணுது அப்படின்னு அவங்கள்ட்ட தான் சொன்னோன்னே அவனுங்க எல்லாரும் தப்பிச்சு ஓடி போக ஆரம்பிச்சிருவானுங்க. சரியான பைத்தியம்டா இவன் அப்படின்னு, போகாதீங்க என்ன அடிங்க அப்படின்னு அவன் கத்திக்கிட்டே இருப்பான். இதுதான் நல்லா இருக்கு பா, இந்த ரத்தம் வரும்போது தான் நான் உயிரோடு இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படின்னு இந்த யூஇ கிட்ட இவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். அடே ரத்தம் வருது சரி பண்ணணும், இரு நான் போய் மருந்து பாக்ஸ் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றதுக்குள்ள வேணாம் ஈவு, எனக்கு ரத்தம்லாம் வேணாம், நீ அதுக்கு பதிலாக உன்னோட ரத்தத்தை கொடு, சரியா போயிடும் எல்லாம் அப்படின்னு அவ கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். படுபாவி படுபாவி, நீ ஏன் வெட்டிக்கிட்டு என் ரத்தத்தை வேற குடிக்கிறியேடா அப்படின்னு நம்ம யூஇ நினச்சிக்கிட்டு இருக்கோம். என்ன இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கு, இங்கே பாரு, இந்த மாதிரி ரத்தம் கிடைக்கிறதுக்கு நீ எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் தெரியுமா ஈவு. நான் ஈவு கிடையாதுடா படுபாவி, என்னை விடு, வலிக்குது. வலிக்குதா? அதிகமான பெயின் வந்தால் தானே நல்லா இருக்கும். இங்கே பாரு ஈவு, உனக்கு வலிக்காது, ஏன்னா நான் உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன், நீ என்னோட ப்ரீஷியஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இன்னும் ரத்தத்தை குடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த யுமா வந்து போதும்டா நிறுத்து அப்படின்னு சொன்னோன்னு தான் அவன் நிறுத்துவானே. அடுத்து யூஇ வந்து பெட்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்குமா. அப்ப தூரத்துல இருந்து ஒரு வவ்வால் இவனுங்களை வேவு பார்த்துக்கிட்டு இருக்கும். பார்த்தா ஃபர்ஸ்ட் யாரை பார்க்கணும்னா அந்த ருக்கி தான். அவன் ரூம்ல ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். பார்த்தா அந்த வவ்வால் வந்து இவனை வேவு பார்த்துக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த வவ்வாலை இவனுங்க தான் அனுப்பிச்சானுங்களா இல்லை இந்த அயட்டோ குரூப் அனுப்பிச்சிச்சான்னு தரல நம்மளுக்கு, யாரோ ஒருத்தவங்க அனுப்பிச்சிருக்கானுங்க. அது பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடும். இங்கிட்டு இந்த அசூசா வந்துட்டு, ஹீ ஈவு இங்கே பார்த்தியா, நான் கண்டிப்பாக உன்னோட ஆடமாக மாறிடுவேனா, ஆவன் தானே, ஒருவேளை நான் அவங்களுக்கு யூஸ் ஆவேனா, எவங்களுக்கு யூஸ் ஆவான், என்ன நேற்றுலேருந்து அவங்க அவங்கன்னு இவனுங்க யாரை பேசுகிறானுங்கன்னே தெரிலையே. அந்த வவ்வால் யுயி வேற கண்காணிச்சுட்டு போகும். ஒருவேளை உண்மையாலுமே அவனுங்க தான் அனுப்பிச்சிருப்பானுங்க போல இருக்கு. இந்த யூஇ எங்கே போய் தொலைஞ்சிச்சுன்னு தரல, ரத்தம் வேற குடிக்க முடியலையே அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பானுங்களா இருக்கும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற செய்யோ நேரம்.